பழைகாலத்தில் ஒரு பெண்மணி இருந்தாள். அவளது பெயர் வித்யா. பணக்கார குடும்பத்தில் பிறந்தவளாயிருந்தாலும் திருமணமாகி வந்தவுடன் கஷ்டங்கள் தொடங்கியது. கணவர் வேலை இழந்தார். குழந்தை இல்லை. பாவம், வீடே கடனை வாங்கியதனாலே விற்றுவிட்டார்கள். வித்யா ஒவ்வொரு கோவிலுக்கும் சென்றார். பல ஜோதிடர்களிடம் பார்த்தார். ஆனாலும் கஷ்டங்கள் தீரவில்லை. ஒரு நாள் சிதம்பரத்தில் நடராஜர் கோவிலுக்கு சென்றிருந்த போது ஒரு பழைய சந்நிதி அருகே ஒரு சாமியாரை சந்தித்தாள். அந்த சாமியார் பேசாமல் ஒரு காகிதத்தை கொடுத்தார். அதில் ஒரு வரி மட்டும் இருந்தது. திருஞான சம்பந்தர் பாடலை தினமும் சொல்லு, கஷ்டங்கள் கரைந்துவிடும். வித்யா வீட்டுக்கு திரும்பி அந்த வரியை தேடி திருஞான சம்பந்தரின் தேவாரப் பாடல்களை தினமும் காலையில் 5 மணிக்கு எழுந்து சொல்ல ஆரம்பித்தார். தோதூடு செல்வத் துழாய்முடி யாயன் சிந்தையின் செல்வா சிவலோகநாதா. அந்த சிந்தனையோடு வீடு மாறியது. கணவருக்கு மீண்டும் ஒரு வேலை கிடைத்தது. வீட்டிலேயே ஒரு சிறிய பிசினஸ் தொடங்கினாள். அதில் ஒரு ஆண்டில் வெற்றி பெற்றாள். ஒரு நாள் சிதம்பர கோவிலுக்கு திரும்பினாள். மீண்டும் அந்த சாமியாரை தேடினாள். ஆனால் அவர் இல்லை, யாரும் அந்த மாதிரி ஒருவர் இருந்ததே இல்லை என்றார்கள். அங்கேயே அவளுக்கு ஒரு உண்மை புரிந்தது. அந்த சாமியார் யாரும் இல்லை, திருஞான சம்பந்தரே அவளுக்கு காட்சியளித்தார். அருளால் கஷ்டம் போனது அல்லவா? அன்புள்ளவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் தீராத கஷ்டங்கள் இருந்தால் எதையாவது விட்டுவிடாதீர்கள். ஒரு ஆன்மீக வழியை கடைபிடியுங்கள். திருஞான சம்பந்தரின் தேவாரத்தை தினமும் சொல்லுங்கள். அதாவது பாடல் ஒன்றாக இருந்தாலும் மனதாரச் சொல்லும்போது அது இறைவனுக்குச் செவிசாயும் பாட்டு. நம்ம கஷ்டங்கள் கரையும் நிமிடம். இந்த பாடலை பாடி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். திருஞான சம்பந்தர் தேவாரம், பித்தாபிம்பாய, அரிய மாயன் அழியா சோதி, சோமசுந்தரப் பெருமான் பாடல்கள்.